ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. குருவே துணை. ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்முடைய தமிழ் இலக்கியங்களான பக்தி இலக்கியத்தில் வைணவம், சைவம், கௌமாரம் என்று பல இறை அடியார்கள் அநேக பதிகங்களையும் பாசுரங்களையும் பாடி நமக்கு கொடுத்துள்ளார்கள். அவற்றையெல்லாம் பயின்று நம்முடைய வாழ்விலும் நாம் கடைதேற விரும்பினால் வருகின்ற 14, 15, 16 ஆகிய தேதிகளில் ஆவடி ரயில் நிலையம் எதிர்ப்புறத்தில் உள்ள சந்த்மகா சபாவில் சிறுவர்களுக்கான ஆன்மீக முகாம் ஏற்பாடாகி உள்ளது. உங்களுடைய குழந்தைகளையும் அங்கு அனுப்பி இந்த பதிகங்களையும் பாசுரங்களையும் பயில்வதற்கும் பாடுவதற்கும் நீங்கள் விரும்பினால் பின்வரும் வாட்ஸ்அப் எண்ணில் உங்களுடைய பதிவுகளை, குறிப்புகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். 9444632201. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீபுரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணுகாவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை வாயாரப் பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே என்று அடியார்கள் பாடுகின்றார்கள். இப்படிப்பட்ட பதிகங்களை பாடியும் கேட்டும் படித்தும் நாமும் நம்முடைய குழந்தைகளும் கடைதேற வேண்டும். இன்றைக்கு இயந்திரமயமான காலத்தில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் நம்முடைய மனதிலே ஏற்படக்கூடிய ஐயங்களையும் நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் போக்கி நம்மை காத்து இறைவன் அருள் புரிய விரும்பினால், உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்களும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். ஸ்ரீ குருபியோ நமக. நன்றி, வணக்கம்.